தேர்தல் முடிந்தவுடன் முடிவுகளே வெளியாகாத நிலையில் ஆலோசனை கூட்டம் நடத்திய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தொன்னூறு சதவீதம் இணைப்பிற்கான பணி நிறைவு என்று சின்னம்மா கூறியவுடன் தேர்தல் முடிவு அறிவித்து ஒரு மாதம் கழித்து நாடாளுமன்ற தொகுதி வாரிய ஆய்வு சுற்றுப்பயணம் ஏனோ? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிவிற்கு பின் தலைமை கழகத்தில் கூடிய கூட்டத்தில் கழக ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் தோல்விக்கான காரணம் குறித்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று கூறிய போது அதற்கு செவிசாய்க்காமல் தன்னுடைய ஆதரவாளர்களின் பதவி பறிக்க நேரிடும் என்ற பயத்தில் அதை தவிர்த்து பின்பு நடந்த கூட்டத்தில் ஒற்றை தலைமை என்ற நாடகத்தை அரங்கேற்றி தொண்டர்களை ஏமாற்றி அரசியல் சூழ்ச்சி செய்து கட்சியை அபகரித்து பதவி வெறியால் தொடர் தோல்விகளை தழுவிய பின் இந்த ஆய்வு சுற்றுப்பயணம் ஏனோ? புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலத்தில் தேர்தல் முடிந்தவுடன் ஆய்வு கூட்டத்திற்கு வரும் நிர்வாகிகள் பதவி இருக்குமோ இருக்காதோ என்ற மனநிலையில் வருவார்கள். சரியாக தேர்தல் பணி செய்யாத நிர்வாகிகளை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்ன செய்வார் என்பது அனைவருக்கும் தெரியும். வீரமும் விவேகமும் நிறைந்ததுதான் அரசியல் என்பார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்த ஒரே விஷயம் நம்பிக்கை துரோகம். ஒன்பது தோல்விகளை கண்டபோதும் தேர்தல் பணியாற்றாத ஒரு கிளை செயலாளரை கூட மாற்றம் செய்யாத நீங்கள் தற்போது பத்தாவது தோல்வியில் ஆய்வு மேற்கொண்டு தேர்தல் பணியாற்றாத மாவட்ட செயலாளரை நீக்கவா போகிறீர்கள்? கட்சி ஒன்றிணைந்தால்தான் கழகம் வென்றாகும். இதை செய்யாமல் எடப்பாடி பழனிசாமி தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் வெல்ல முடியாது. யதார்த்தத்தை உணர்ந்து அனைவரும் ஒன்றிணைவோம், கழகம் காப்போம்.